தற்போது வந்திருக்கின்ற செய்திகளின் அடிப்படையிலே மஹிந்த ராஜபக்ச இப்போது மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி வந்திருந்தாலும் மஹிந்த ராஜபக்ச தரப்பு இந்த விடயத்தை முற்றாக மறுத்து வருகின்றார்கள். இருந்தாலும் அவர் மருத்துவமனையில் தான் இருப்பதாகவும் ஒரு சிலர் இப்போது தகவல்களை சமூக வலைதளங்களிலே வெளியிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் யோசித்த ராஜபக்சவுக்கும் டைசி பரோட் ஆகியோருக்கும் இப்போது பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. என்னதான் பிணை வழங்கப்பட்டாலும் எதிர்வருகின்ற முப்பதாம் திகதி அளவிலே மீண்டும் விசாரணைகள் இடம்பெற்று அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் நரேந்திர மோடி அவர்களுடைய வருகையானது இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக இலங்கைக்கு வருகை தந்த பின்னர் எட்டு ஒப்பந்தங்களிலே அனுரகுமார திசாநாயக்கவோடு நரேந்திர மோடி கைச்சாத்திடப் போகின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது அதிகமாக தென்னிலங்கையினுடைய சமூக வலைத்தளங்களிலே பேசுபொருளாக மாறியிருக்கிற விடயம் என்று பார்க்கின்ற போது மஹிந்த ராஜபக்ச இப்போது இந்த மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் என்ற செய்திதான். ஆனால் மஹிந்த ராஜபக்ச மருத்துவமனையிலே இல்லை, அவர் இப்போது விஜயராம மாவட்டத்தில் உள்ள அவருடைய வீட்டிலே தான் இருக்கின்றார் என்ற அடிப்படையிலே மஹிந்த தரப்பும் இப்போது சமூக வலைத்தளத்திலே இந்த பதிவை இட்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் இந்த செய்தியானது பெரிய ஊடகங்களிலே அந்த அளவுக்கு வரவில்லை, அல்லது பெரிய ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிடவில்லை. மாறாக தென்னிலங்கையினுடைய சமூக வலைத்தளங்களிலே தான் அதிகமாக மஹிந்த ராஜபக்ச மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அதுவும் ஒரு தனியார் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். எதற்காக என்று பார்க்கின்ற போது காலிலே, அதுவும் மூட்டிலே ஏற்பட்ட வலி காரணமாகத்தான் அவர் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு செய்தி வந்திருந்தாலும் இதனை இப்போது மஹிந்த தரப்பு முற்றாக நிராகரித்து வருகின்றது. மஹிந்த ராஜபக்ச வீட்டிலே தான் இருக்கின்றார் என்ற அடிப்படையில். எனவே மஹிந்த ராஜபக்ச இப்போது மாத்திரமல்லவாம், இதற்கு முன்னரும் இந்த இந்த பிரச்சனை காரணமாக, கால் மூட்டில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக இந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் என்பதும் தெரிய வந்திருக்கின்ற உண்மையாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இது இப்போது சமூக வலைத்தளங்களிலே தீவிரம் பெற்று வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த yositha rajapaksha மற்றும் அவருடைய பாட்டியான டெய்சி பரோட் ஆகியோருக்கு இப்போது பிணை வழங்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த பண மோசடி விவகாரம் எல்லோருக்கும் தெரியும். இந்த yositha rajapaksha கைது செய்யப்பட்டிருந்தார், டைசி பரோட் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர்கள் நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டு இந்த விடயம் சார்ந்த விசாரணைகள் செல்கின்ற வரையிலே பிணை வழங்கப்பட்டிருந்தது. இன்னும் இப்போது இந்த பிணை, அதாவது சட்டமாதிபர் திணைக்களத்தினால் அந்த வழக்கு மீதான குற்றப்பத்திரம் தாக்கல் செய்த செய்யப்பட்டதன் பின்னர் இப்போது அதுவும் இன்றைய தினம் இந்த பிணை வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மேல் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஆதித்ய பட்டவேந்தி அவர்கள் முன்னிலையில் தான் சட்டமாதிபர் திணைக்களத்தில் இருந்து வந்த இந்த குற்றப்பத்திரம் தாக்கல் செய்து முன்னிலையில் வழங்கப்படுகின்ற போதுதான் அவர்களுக்கு பிணை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனினும் இந்த எதிர்வருகின்ற முப்பதாம் திகதி, இந்த மாதம் முப்பதாம் திகதி மீண்டும் விசாரணைக்கு அழைக்கப்படுவார்கள். அப்படி விசாரணைக்கு அழைக்கப்படுவது மாத்திரமல்லாமல் எதிர்வருகின்ற மே மாதம் முதல் அவர்கள் மீது சட்டம் தன் கடமையை செய்யும் என்ற அடிப்படையிலும் இப்போது தகவல் வெளியாகி இருக்கின்றது. எனவே ஏன் yositha rajapaksha கைது செய்யப்பட்டார் அல்லது ஏன் yositha rajapaksha இப்போது பிணை வழங்கப்பட்டார் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்கும் தெரியும், இந்த யோசித்த ராஜபக்சவுடைய வங்கி கணக்கிலே கிட்டத்தட்ட ஐம்பது மில்லியன் ரூபாய்கள் வரையிலே, ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய்கள் வரையிலே இருந்தது. இந்த yositha rajapaksha மற்றும் டெய்சி பரோட் ஆகியோருடைய கணக்குகள், அதாவது இரண்டு பேரும் இணைந்த கணக்கிலே பணம் இருந்தது. இது எப்படி வந்த பணம் என்றும், அத்தோடு இந்த ரத்மலானை மற்றும் பல பகுதிகளிலே வீடுகளை கொள் கொள்முதல் செய்திருக்கின்றார்கள். இதுவரையிலே பார்க்கின்ற போது அவர்கள் கொள்முதல் செய்த வீடுகள் நூறு மில்லியனுக்கும் அதிகமான பெறுமதி கொண்டது. கிட்டத்தட்ட நூறு கோடிக்கும் அதிகமான பெறுமதி கொண்ட சொத்துக்களை அவர்கள் கொள்முதல் செய்திருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் எப்படி அவர்களுக்கு பணம் வந்தது? வெறுமனே yositha rajapaksha அப்போதைய காலப்பகுதியிலே ஒரு கடற்படையினுடைய அதிகாரியாகத்தான் இருந்தார். ஒரு ஒரு லட்சம் எழுபத்தி மூவாயிரம் முதல் ஒரு லட்சம் வரையிலான பண சம்பளம் தான் அவருக்கு இருந்தது. அப்படி இருந்த அவருக்கு எப்படி இந்த நூறு கோடி ரூபாய் வரையிலே சொத்து மதிப்பு அல்லது பணம் வந்தது என்ற கேள்விதான் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கேட்கப்பட்டது என்று சொல்லப்படுகின்ற போதுதான் இந்த yositha rajapaksha தரப்பு குறிப்பிட்ட விடயம் டைசி பரோட், அதாவது தன்னுடைய பாட்டிக்கு ஒரு ரத்தினக்கல் பை கிடைத்ததாகவும் அதன் அடிப்படையிலே கிடைத்த சொத்துத்தான் என்று ஒரு வாய்வழி கதையும் இப்போது பரவி வருகின்ற போதுதான் இந்த விசாரணைகள் எல்லாம் இடம்பெற்று இது இப்போது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு, அதாவது சட்ட இந்த இந்த சிஐடி அதாவது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அதனுடைய விசாரணைகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்ற போதுதான் இன்றைய தினம் அவர்களுக்கு பிணை வழங்கலாம் என்ற உத்தரவு வந்திருக்கின்றது. எனவே எதிர்வருகின்ற நாட்களிலே சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதும் உறுதியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இது இந்தியாவுடைய பிரதமரான நரேந்திர மோடி அவர்களுடைய இலங்கை வருகையானது மிக மிக பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதுவும் கொழும்பானது இப்போது களை கட்ட ஆரம்பித்திருக்கின்றது. கொழும்பினுடைய பல பகுதிகளிலும் நரேந்திர மோடி அவர்களுடைய பதாதைகள், இந்த நரேந்திர மோடி அவர்களும் இலங்கையுடைய ஜனாதிபதியான Anura Kumara Dissanayake வும் இருக்கின்ற பதாதைகள் என்று எல்லாமே ஒட்டப்பட்டு பெரும் பெரும் பதாதைகளோடு இப்போது கொழும்பு மிளிர ஆரம்பித்திருக்கின்றது. ஒரு சில பகுதிகளிலும் போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயமாகத்தான் இவருடைய பயணம் அமைந்திருக்கிறது. இந்த பயணத்தின் போது எட்டு ஒப்பந்தங்களிலே கைச்சாத்திடுவார் என்பது உறுதியாகி இருக்கின்றது. அதுவும் இன்றைய தினம் வரு மாலை அளவில் வருகின்ற அவர் நாளைய தினம்தான் சுதந்திர சதுக்கத்திலே மிக பெரும் வரவேற்போடு ஜனாதிபதி வரவேற்க போகின்றாராம் இந்த இந்தியாவுடைய பிரதமரான நரேந்திர மோடி அவர்கள். எனவே எட்டு ஒப்பந்தங்களை கைச்சாத்திடப்பட இருப்பதாகவும் சம்பூர் சூரிய மின்சக்தி நிலையத்தை திறந்து வைப்பார் என்றும் சொல்லப்படுகின்றது. அதோடு இந்த திருகோணமலையிலே எண்ணெய் குழாய் திட்டம் மற்றும் இந்த காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்கள் என்று பலதரப்பட்ட திட்டங்கள் அதிலே கைச்சாத்திடப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. தொழில்நுட்ப ஒப்பந்தங்கள், பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தமிழர்கள் விவகாரம் சார்ந்தும் இந்த இலங்கை இந்திய மீன்பிடி விவகாரங்களும் பேசுபொருளாக இருக்குமா என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் நரேந்திர மோடி அவர்களுடைய வருகை எப்படி அமையப் போகின்றது என்பதை. இதனை தமிழ் தரப்பும் பயன்படுத்திக் கொள்ளுமா என்று பார்க்க வேண்டும். காரணம், தமிழ் தரப்போடும் எதிர்க்கட்சியினரோடும் ஒரு பேச்சுவார்த்தை இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. கொழும்பிலே ஒரு கலந்துரையாடலில் ஈடுபடுவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. மாறாக அவர்கள் வருகின்றதனுடைய ஒரு நோக்கம் இலங்கை இந்திய நட்புறவை மீண்டும் புதுப்பித்தல் அல்லது சில நாடுகளுக்கு இலங்கையை தன்வயப்படுத்தி விட்டேன் என்பதை அடையாளம் காட்டுவதற்காகத்தான் இப்போது அவர்கள் வருகின்றார்கள். எனவே இந்த விடயம் சார்ந்து இப்போது Anura Kumara Dissanayake அவர்களுக்கும் இந்த நரேந்திர மோடி அவர்களுக்கும் இடையிலான பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அது எப்படியான பேச்சுவார்த்தையாக அமையப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.